ஒரு மனிதனை பொறுத்தளவுல முக்கிய தொழிற்பாடு இதயத்துக்கு மட்டும்தான். இந்த இதயத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா யோசிச்சு யோசிச்சே பல வருத்தங்களுக்கு உள்ள விழுந்துருவோம். இதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இதய நோய் என்று வந்தா அதுக்காக செலவு செய்யறதுக்கு போதிய அளவு பண வசதி எங்கள்கிட்ட இல்லாம இருக்கும். இந்த நேரத்துல நாங்க எப்படியடா பணத்தை புரட்ட போறோம், இல்ல யார்கிட்ட கடன் வாங்க போறோம், இப்படி எல்லாமே யோசிச்சு இருக்கிற வருத்தமும் இன்னும் அதிகளவான நோய் நொடிகளை கொண்டு வரும். ஆனா இந்த நேரத்துலதான் மட்டக்களப்பு மாவட்டத்துல இப்படி ஒரு சிகிச்சை நிலையமா, இது முற்றிலுமே இலவசமாக ஸ்ரீ சத்ய சாய் சஞ்சீவனி ஹாஸ்பிட்டல் என்று செய்யறாங்க. பெரும்பாலான மக்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. கிழக்கு மாகாணத்துல இருக்கிற மட்டக்களப்பு மாவட்டத்துல இப்படி ஒரு வசதிகளோட ஒரு ஆஸ்பத்திரி இயங்குதா? இங்க வந்து ஹாஸ்பிட்டல் மட்டும் இல்லை, இங்க சாப்பிடுறது எல்லாமே செய்து தராங்க. அப்படியான வசதிகள் எல்லாம் இருக்கு. கட்டாயமா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. உண்மையாவே இந்த இடம் வந்து ஒரு மிக பொக்கிசமான இடம். ஆனா வெளி உலகத்துக்கு இது தெரியாத ஒரு இடம்.
நான் அன்புதாசன்.
என்ன ஸ்பெஷலிஸ்ட்?
நான் வந்து நார்மல் மெடிக்கல் ஆஃபீஸர். 16 வருஷம் பீடியாட்ரிக் ஃபீல்டில் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ நான் ரிட்டையர் பண்ணியிருக்கிறேன். எனக்கு அடிக்கடி இதால் போக்குள்ள ஒரு ஆசை, இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து ஒர்க் பண்ணணும்னு. 9ஆம் மாதம் சடனாக heart அட்டாக் வந்தது. அப்போ அந்த டைமில் உடனே டீச்சிங் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணேன். நான் அட்மிட் பண்ணி அடுத்த நாள் என்னுடைய அதிர்ஷ்டத்தில் அஞ்சியோகிராம் டேட். அப்போ அவங்க இங்கே அஞ்சியோகிராம் பழம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்போ உடனே என்ன அடுத்த நாளே heart அட்டாக் வந்து அடுத்த நாளே அஞ்சியோகிராமுக்கு அரேஞ்ச் பண்ணி இங்கே தான் அஞ்சியோகிராம் செய்து முடிச்சு உடனே ஸ்டென்ட் வச்சோம். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் அந்த ஃபெசிலிட்டிஸ் இன்னும் வேற இல்லை. இங்கே அப்படி போகிறேன்டா நாங்கள் ஒன்றில் கொழும்புக்கு போகணும், மெடிக்கலோவில் இல்லை, கொழும்புக்கு போகணும் அல்லது ஜப்னாவிலையும் செய்கிறாங்க. ஒரு பேஷண்ட்ஸ் வந்து heart அட்டாக் வந்து அதில் செய்கிறேன்னா நியமன காசு செலவாகும். கிட்டத்தட்ட 8 lakhs 12 lakhs கிட்ட செலவாகும். அப்போ அப்படி ஒரு எக்ஸ்பென்சிவான ஒரு ப்ரொசீஜரை இந்த ஹாஸ்பிட்டலில் உண்மையாக செய்கிறது பெரிய ஒரு பாராட்ட வேண்டிய விஷயம். அது
இப்ப எங்கேயும் வந்து அதுக்குரிய பீஸ் எடுக்கிறாங்களா இல்ல முற்றிலுமே இலவசமா?
இல்லை, இங்கே முற்றிலும் இலவசம். பேஷண்ட்ஸ் இந்த வியூவில் சகலதும் இலவசமாக நடக்குது. ஆனால் இங்கே ஒர்க் பண்ணுறாக்களுக்கு எல்லாம் பேமெண்ட் செய்கிறாங்க. எனக்கு சேலரி தாரதுக்கு அவங்க வந்து கேட்டவங்க, நான் வந்து ஃப்ரீயாக தான் ஒர்க் பண்ணுறேன்.
காரணம்
காரணம் வந்து நான் இன்றைக்கு இங்கேருந்து பேஷண்ட் பார்க்கறது காரணம் இந்த ஹாஸ்பிட்டல். அந்த ஒரு நன்றி கடனுக்காக நான் ஃப்ரீயாக செய்வேன். ஒரு பேஷண்ட் வந்து எந்த மாதிரி நடத்தப்பட வேணும், ஒரு பேஷனை வரவேற்கிறது.
வரவே
உண்மையிலே நான் இதுவரையில் அப்படி ஒரு இடத்துல நான் சந்திக்கல.
இந்த இடத்துல வந்து நீங்க ஒரு டாக்டராகவும் இருந்திருக்கிறீங்க, பேஷண்டாகவும் இருந்திருக்கிறீங்க.
இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் எனக்கு பேஷனாக இருந்தது அனுபவம் இல்லை இதுவரையில். ஆனால் மற்ற பேஷன் எப்படி பார்க்குறன்றது தெரியும். ஆனால் இங்கே வந்து இந்த பேஷண்ட் வந்த உடனே வந்து அப்ரோச் பண்ணுறது சரியான வித்தியாசமாக இருந்தது. இதுவரையில் பேஷனை கண்டு எந்த சார்ஜும் இல்லை. ஈவன் பேஷன் இங்கே ஓபிடிக்கு வர பேஷனுக்கு ட்ரக்ஸ் இலவசமாக கொடுக்குற மட்டும் இல்லை, டீயும் கொடுத்து ரோட்டிஸும் கொடுக்குறாங்க, சாப்பாடெல்லாம் ஃப்ரீ.
என்னுடைய பேர் டாக்டர் ரமேஷ் ராவ். நான் இந்தியாவிலேருந்து வந்திருக்கிறேன். ஹாஸ்பிட்டலுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு வந்திருக்கிறேன். சத்யசாய் சஞ்சீவனி ஹாஸ்பிட்டல் ஸ்டார்ட் பண்ணது இருதய சிகிச்சை நடக்காமல் இருக்கக்கூடாது. யாருக்குமே வசதி இல்லாத காரணத்துக்காக ட்ரீட்மெண்ட் இல்லாமல் போகக்கூடாது. ஃபிஜி இங்கே இருக்குது, அப்புறம் ஒன்று நைஜீரியாவில் இருக்குது, ஒன்று அமெரிக்காவில் இருக்குது, இந்தியாவில் எல்லா இடத்துலையும் இருக்குது. இன்றைக்கு இதுவரையில் 30,000 சர்ஜரிஸ் சின்ன பிள்ளைங்களுக்கு, பீடியாட்ரிக் கார்டியாக் சர்ஜரி ஃப்ரீ, எல்லாம் ஃப்ரீ தான்.
எனக்கு இந்த heart அட்டாக் வந்து 2016 நானும் போகாத இடமெல்லாம் இல்லை. மருந்து குளிசையை தந்து அந்த கிளீனை போட்டு போட்டு அனுப்புவாங்க. அனுப்பி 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 எனக்கு ஒரு பலனும் அடையலை. நான் யாழ்ப்பாணத்தில் இருந்தேன், நவலக்கா ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். பணம் செலவழிக்கிறது பணம் இல்லை. இப்படியான விஷயம் ஏழை மக்களுக்கு செய்கிறது மிச்சம் நலவும் இது செய்விக்கிற ஆக்களுக்கும் செய்கிற ஆக்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்ல நன்மையை கொடுக்கணும்.
என்னுடைய பேர் டாக்டர் சுந்தரேசன், விசேட மருத்துவ நிபுணர், அதே டைமில் பேராசிரியர். இங்கே வந்து இலங்கையில் உள்ள அத்தனை பேரும் இங்கே வராங்க. இன மத மொழி வேறுபாடு இல்லாமல் அனைவருக்கும் இங்கே வந்து இந்த அஞ்சியோகிராம் மற்ற ஸ்டென்ட் போடுறப்ப நடக்குது. ஒரு அஞ்சியோகிராம் செய்கிறதுக்கு கிட்டத்தட்ட எங்களோட செலவு ஒரு 50 ரூபாய்க்கு 60,000 உண்டு தேவைப்படும். ஒரு ஸ்டென்ட் போடுறா கிட்டத்தட்ட ஒரு 3 லட்சம், 2 ஸ்டென்ட் போடுறா கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் வரும். இதே இது நாம் ப்ரைவேட்டில் சேர்ந்தா 2 ஸ்டென்ட் பார்க்கணும்னா 12 லட்சம் நமக்கு தேவைப்படுது. அப்போ இங்கே இருக்கிற அத்தனை பேருமே அதுக்கு அநேகமானாக்கள் அதுக்குரிய வசதி இல்லை. இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட 1000 ப்ரொசீஜர் செஞ்சுருக்கிறோம். மில்லியன் கணக்கான செலவுகள் இதுக்கு செலவழிக்கப்பட்டிருக்கு. பல டோனர்கள் உள்நாட்டு வெளிநாட்டவர்கள்லாம் சேர்ந்து தானே செஞ்சிருக்கிறார்கள். ஒரு மாதத்துக்கு எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 8 மில்லியன் செலவாகுது.
இது அத்தனையுமே யார் யாரோ உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத பலர் உதவிகளால் சுவாமியும் பல நாடுகளில் சென்று கேட்டு இப்படி வந்து கொண்டிருக்கின்றது. காசை வாங்காமல் பணமே எதிர்பார்க்காம ஃப்ரீயாக செய்கிற ஒரே ஒரு ஹாஸ்பிட்டல், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலை விட்டு ஒரே ஒரு ஹாஸ்பிட்டல் இதுதான் இலங்கையில். எது கூட எடுக்கணும், கட்டாயம் எடுக்கணும்னா இலக்கறிகள் மரக்கறிகள் கட்டாயம் கூட இருக்கணும். பிளேட்டில் அரைவாசி கிட்ட இலக்கறி இருக்கும். மீன் முட்டை ஒரு காவாசி அளவோடு எடுத்துக்கொள்ளலாம்.
என் பேர் சுந்தரலிங்கம் வினோதன். மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் இதய வைத்திய நிபுணராக வேலை செஞ்சு கொண்டிருக்கிறேன். என்னென்னா இப்போ கத்லப் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு சேவை வந்து சாதாரணமாக ஒரு மாரடைப்பு நோயாளிகளுக்கு ஒரு சிகிச்சை செய்கிறதுக்காக தேவைப்படுற ஒரு சேவை ஒன்று.
நீங்க இருக்கிற மெஷின் எல்லாம் வந்து ஒரு அட்வான்ஸ் லெவல்னு சொல்லியிருக்கிறீங்க. மேக்சிமம் வந்து ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலை தேடி போறதுக்கான காரணம் வந்து எந்த ஒரு ஆப்ரேஷன் செய்தாலும் அது வந்து ஒரு நம்பிக்கை, அங்க வந்து திருப்தியா எல்லாம் கிடைக்குமெண்டு.
இவன் நரம்பு சம்பந்தமான இன்டர்வென்ஷன்ஸ் அந்த சிகிச்சைகளும் இங்கே இதில் செய்ய முடியும். ஆனால் அதற்குரிய தலைமைத்துவம் பெற்ற வைத்தியர் இல்லை.
இல்லைங்க.
இங்கு மட்டுமில்லை, இலங்கையிலும் அவ்வாறான வைத்தியர்கள் பற்றாக்குறை. அதனால் அவை நடக்கவில்லை. எங்களால் முடிந்தவற்றை முதல் நாங்கள் செய்வதில் தான் எமது கவனம் உள்ளது.
நான் ஒரு கார்டியாலஜிஸ்ட். அஞ்சியோகிராமும் மற்றது ஸ்டென்டிங், அதாவது heart அட்டாக் வராதுக்கு அந்த குழாயில் அடைப்புகள் வந்து அந்த அடைப்பை எடுக்கிற வழிமுறையை நாங்கள் செய்கிறோம்.
உண்மையிலே நான் 2017ஆம் ஆண்டு ஒரு இருதய நோயாளியாக அடையாளம் காணப்பட்டு கொழும்புல வந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நான். இதுக்கு முந்தின காலங்களில் கொழும்பு, யாழ்ப்பாணம், பொலன்னறுவை மிக நீண்ட தூரம் பிரயாணம் செய்து மிக கடுமையான சிரமங்களுக்கு மத்தியில் இருதய நோயாளிகள் உண்மையிலே அதிகமாக பயணங்கள் வேலைகள் செய்வதெல்லாம் மிகச் சிரமம். அதே நேரத்தில் அவங்களுக்கான அந்த செலவு விஷயங்களும் மிக கஷ்டமான ஒரு சூழல். அந்த வேலையை மிக இலகுவாக்க இலவசமாகவும் ஒரு தனியார் வைத்தியசாலைகளில் நாங்கள் பெறுற சேவையை விட மேம்படுத்தப்பட்ட ஒரு மனிதாபிமான சேவையை இங்கே வந்து செய்து கொண்டிருக்காங்க. அதே நேரத்தில் நான் இங்கே வரக்குள்ள வந்து ஒரு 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 மாயையோட வந்தேன். இந்த நிலையம் நான் ஒரு முஸ்லீமாக இருக்கிறதால சத்யசாய் நிலையம்ங்கிறது ஒரு இந்துத்துவ அடிப்படையில் ஏதோ ஒரு வளமையாகவே எல்லாத்தையும் இருக்கிற ஒரு விஷயம். அவங்க முஸ்லீம் தமிழ் அவங்களோட மதங்கள் ஏதாவது சார்ந்ததாக இருப்பாங்க. இங்கே வந்த உடனே எனக்கு முதலாவது கிடைச்சது இது வந்து ஒரு குணப்படுத்தும் நிலையம் என்பது. அந்த அந்த அறிமுகம் நீங்கள் உங்களோட கடவுளை வேண்டிக்கிட்டு இதை நீங்கள் எதிர்கொள்ளுங்கிறது. ஆரம்பம் முதல் கடைசி வரையும் எந்தவித ஒரு பாரபட்சமோ எதுவாகவும் நான் இங்கே ஃபேஸ் பண்ணலை. அனைவரும் மனிதர்கள்ங்கிற அடிப்படையில் ஒரு அன்பான சேவையை இங்கே பெறுறாங்க. அதே நேரத்தில் இங்கே இருக்கிற ஊழியர்கள்ட்ட நான் கண்டுகொண்ட விஷயம் என்னென்னா, மனிதநேயம்ங்கிறது இந்த 10 பேஷண்ட் வந்தால் 10 பேரையும் மிக பெருமதியான ஏதோ அவங்களோட உடன்பிறப்பு உறவுகள் போல வந்து கேர் பண்ணி செய்கிறாங்க. யாராக இருதய நோயாளிகள் இருந்தாலும் பெரிய ஒரு விஷயமா யோசிக்காம மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை இருதயவியல் பெரிய தொடர்பு கொள்றதோடையும் இங்கு வந்து சிகிச்சை பெற்றவர்களுக்கு எந்த தயக்கமும் தேவையில்லை, ஒரு நம்பிக்கையோட வரலாம். இது ஒரு குணப்படுத்தும் நிலையம், சேவை செய்கிற நிலையம். கட்டாயம் இனமதம் பாராமல் யாருக்காவது வாய்ப்புகள் உதவி செய்யறதுக்கு கிடைச்சா கட்டாயம் இந்த இடத்துக்கு அவங்க உதவி செய்ய வேண்டியது எல்லாருக்கும் ஒரு பொதுவான. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் வந்து நாங்கள் பணம் கொடுத்து செய்கிற சேவையை விட பெருமதியான சேவையும் அக்கறையும் கேரும் இங்கே எடுத்துக்கொள்கிறாங்க. அது மிக மனநிறைவாக ஒரு நோயாளி வந்து தன் நோயோட வந்து இங்கே சில வைத்தியசாலைகளில் போகக்குள்ள அவங்க வந்து உளவியல் ரீதியான சிலாக்கள் நடந்து கொள்கிற முறை. ஆனால் இங்கே வந்து மிக அன்பாக எப்படி ஒரு குடும்ப அங்கத்தவர் இருந்து அவங்கள கேர் பண்ணுவாங்களோ அப்படி ஒரு கேரும் இதுவும் எடுத்துக்கொள்கிறாங்க. ரெண்டு பேரும் வந்து சொன்னாங்க, உங்களோட ஃபேமிலியில் ஒரு ஆள் நிற்கலாம்னு. அது வந்து எங்களுக்கு ஒரு பெருமாறுதல். இன்னும் எனக்கு ஒரு அட்வான்டேஜாக வந்து என் ஃபேமிலி, ஒய்ஃப், பிள்ளைகள் எல்லாரும் வந்து என்னோட அந்த டைமில் நிற்கக்கூடிய ஒரு சூழலை அந்த வைத்தியசாலை நிர்வாகம் ஏற்படுத்தி தந்தது. எனக்கு எந்த பெயினும் இல்லாமல் நான் ரிலாக்ஸாக அன்றைய நாளை வந்து ஒரு குடும்பத்தோடயே ஸ்பெண்ட் பண்ணி, ஒரு நோயாளிக்கு தேவை ஆறுதலும் மன நிம்மதியும், அது வந்து இங்கே நிறைவாக கிடைக்குது. நான் ஒரு நோயாளி ஆகிட்டேனே, இன்னும் செலவு வேணும், இவ்வளோ பெரிய அமௌண்ட் வேணும், இதை நான் எங்கேருந்து எடுக்க போகிறேன், இதை கொடுக்கணும், எந்த கவலையும் இல்லாமல் ஒரு மிக திருப்தியான மனிதத்துவமான சேவையை பெறுறதுக்கு இங்கே வந்து நம்பி வரலாம். அதே நேரத்தில் உங்களுக்கு ஏதாவது யாராவது உதவிகள் செய்யக்கூடிய அல்லது இதை வைத்தியசாலை மேம்படுத்தப்படணும் பங்களிப்பு செய்கிறாக்கள் கட்டாயம் உங்களோட பங்களிப்புகளை வழங்கணும். இந்த சிலருக்கு வந்து இப்படி ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குங்கிறதும் தெரியாது.
உண்மையாவே இந்த இடம் வந்து ஒரு மிக பொக்கிசமான இடம். ஆனா வெளி உலகத்துக்கு இது தெரியாத ஒரு இடம். இப்படி மட்டக்களப்பு மாவட்டத்துல இருக்கான்னு கேட்டா எனக்கும் இன்றைக்கு தான் முதல் அனுபவம். இங்க வந்து பார்த்ததுல இருந்து இதுக்கு ஏதாவது செய்யணும், எங்கள் மூலியமா ஏதாவது உதவி திட்டங்கள் போகணும்ன்றது ஒரு பெரிய கனவு, ஒரு பெரிய ஆசையாவே மாறிட்டு.
இங்கே ஸ்ரீலங்கால இருந்தும் கொடுக்கலாம். அப்புறம் SSSKNF நம்ம வெப்சைட் இருக்குது, அதில் போனால் கூட உங்களுக்கு டொனேஷன் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது எந்த எப்படி வேணாலும் செய்யலாம்.
இப்ப டிரெக்டா வந்து இந்த இடத்துல டொனேஷன் கொடுக்கணும்னு விரும்பினா அதை ஏற்றுக்கொள்வீங்களா?
எல்லாம் அது கூட செய்யலாம்.